அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பங்கஜ முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பங்கஜ முத்திரைன்றது ரொம்ப ரொம்ப எளிமையான முத்திரை. அஞ்சு விரல்களையும், கட்டை விரலையும் சுண்டு விரலையும், அஞ்சு விரலையும் அஞ்சு விரலை ரெண்டு விரலை சேர்த்தி மூணு விரலை பிரித்து வைக்கும் பொழுது பங்கஜ முத்திரை அப்படின்னு இதுக்கு பேர். இது ஏன் இதுக்கு பங்கஜ முத்திரை அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னால், தாமரை மாதிரி நாம் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை தாமரை மாதிரி இருக்கும். தாமரைக்கு பேர் பங்கஜம்னு பேர். சான்ஸ்கிரிட்டில், சமஸ்கிருதத்தில் பங்கஜம் அப்படின்னு பேர். தூய தமிழ்லையும் பங்கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய புலவர்கள் வந்து பாடலில் பங்கஜம் அப்படின்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க பாட்டில். சரி, இப்போது இந்த பங்கஜ முத்திரையினால் என்ன பயன் அப்படின்னு சொன்னால், மிக அற்புதமான நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையையும் தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செயல் இருக்குது இதயம். இதய கமலம்னே பேர். அது பேர் பங்கஜத்துக்கு வந்து கமலம் அப்படின்னாலும் பங்கஜம்னாலும் ரெண்டும் ஒன்று தான், தாமரை மலரை தான் குறிக்கும். இதயத்தினுடைய முக்கியமான ஒரு செயல்பாட்டை வந்து தூண்டுறதுனால இதுக்கு பேர் பங்கஜ முத்திரை அப்படின்னு பேர். சரி, இந்த பங்கஜ முத்திரை மட்டும்தான் பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய அஞ்சு பஞ்சபூதங்களும் பஞ்சபூதங்களோட இணைச்சி செய்யக்கூடிய ஒரே முத்திரை இதுதான். உலகத்திலே ஒரு பெரிய முத்திரை அப்படின்னு சொன்னால், ஒரு உயர்வான பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய முத்திரை அப்படின்னு சொன்னால் பங்கஜ முத்திரையை சொல்லலாம். இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த அஞ்சு விரல்களும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய அஞ்சு விரல்களும் ஒன்றாக சேர்ந்து பஞ்சபூதங்களையே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அதனால தான் இந்த பங்கஜ முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பங் பங்கஜ முத்திரையினுடைய பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பங்கஜ முத்திரையினால் நம்மளுடைய உடல் ஆர்கன்ஸில் மூல உறுப்புகள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தலைமை உறுப்புகளில் எந்த உறுப்பு முதல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு உறுப்பாக எது வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அநாகத சக்கரம் தான் முதல்ல வந்து திறக்குது இந்த பங்கஜ சக்கரத்துக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதயத்தில் இருக்கக்கூடிய அநாகத சக்கரம் திறந்துச்சுன்னா ஆனந்தம், எல்லாமே ஆனந்தம், பேரானந்தம். இதுதான் வந்து இந்த பங்கஜ முத்திரையினுடைய முக்கியமான ஒரு செயல்பாடு. இதயம் வந்து திறந்துடும். அதனால் நம்ம வைக்கிறதே வந்து நம்ம வந்து இதயத்துக்கு நேராக தான் இந்த பங்கஜ முத்திரையே போடணும். விரல்களெல்லாம் வந்து இந்த சுண்டு விரல்கள் வந்து இடைவெளி தெரியாமல் இருக்கணும். கட்டை விரல்களுக்கும் இடைவெளி தெரியாமல் இருக்கிற அளவுக்கு நாம் வந்து இணைச்சி வச்சுக்கணும். கையெல்லாம் வந்து வலிக்கும், பிர்ன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய நாளாக இந்த முத்திரைகளை நம்ம பயன்படுத்தாதனால இதை வந்து போட்டு பழகிட்டான்னா அற்புதமாக இருக்கும். நம்முடைய ஆனந்தம், நிறைய பேர் சோகமாகவே இருப்பாங்க. இந்த முத்திரை போட்டால் ஆனந்தத்துக்கு அடுத்த நிலையே ஆனந்தத்துக்கு போயிடுவாங்க. இதயம் வந்து திறக்கக்கூடியது. இது வந்து ஆன்மீகத்தில் அநாகத சக்கரம் அப்படின்றாங்க. மருத்துவம், ஆங்கில மருத்துவத்தில் தைமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த தைமஸையும் சரி பண்ணுது. அது இல்லாமல் அந்த தைமஸ் அப்படின்றது நாளமில்லா சுரப்பிகள், கண்ணுக்கு தெரியாது அப்படின்றோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதயத்துக்கு மேலே ஒரு தொப்பி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில மருத்துவம் சொல்லுது. அந்த தைமஸ் வந்து கொஞ்சம் நீண்டு இருந்தாவே வந்து பக்தி, தயாளம், கொடை, அன்பு, கருணை இந்த மாதிரி நிறைய இருக்கும். எப்பயுமே எல்லா பக்திமான்களுக்கு எல்லாமே தைமஸ் நீண்டிருக்கிறதா ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மருத்துவத்தில் எப்பயுமே ஆராய்ச்சிகளும் முடிவுகள் தான் முக்கியம் ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும். இந்த தைமஸ் வந்து நீண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. தைமஸ் குறைவாக இருக்கிறவங்க கஞ்ச பிசினாரிங்க, கோபம் அதிகமாக வர்றவங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிட்டாங்க. நூறு சதவீதம் ரிசல்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ தைமஸ் அப்படின்றது அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாளமில்லா சுரப்பி. இந்த நாளமில்லா சுரப்பிகள் வந்து நாம் அன்பாக இருந்தால் நீளும், நீண்டு இருந்துச்சுன்னா அன்பாக இருப்பாங்க. ஸோ அது வந்து பயிற்சி மூலமாக கூட நம்மள நம்மளால் வந்து அந்த தைமஸினுடைய சுரப்பியை பெருசாக பண்ணிக்க முடியும். அந்த நாளமில்லா சுரப்பிகளினுடைய ஆக்டிவேட்னால தான் ஒருத்தன் ஆனந்தமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த முத்திரைகள் போடும் பொழுது நமக்கு வந்து ஆனந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கவலை, எப்பயுமே நிறைய பேர் கவலையாகவே இருப்பாங்க. ஏதோ ஒரு கவலை, கவலைக்கு என்ன தீர்வு அப்படின்னா அதுதான் கவலை அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த முத்திரைகள் தொடர்ந்து போடும் பொழுது நமக்கு இதயம்தான் முதல்ல திறக்குது. அடுத்தது, அதுக்கு அடுத்தது இதயத்துக்கு அடுத்தது மூளை. மூளை வந்து ரீஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா புத்துணர்ச்சி ஆகும். இந்த இதயத்துக்கு அடுத்தது மூளை வேலை செய்யுது. இது ரெண்டும் தான் ராஜ உறுப்புகளில் மிக மிக முக்கியமானது. இதயத்துக்கு அடுத்தது மூளை. இதனால் அறிவு வேலை செய்யும். ஆனால் முதல்ல வந்து இதயம் தான் திறக்குது. அன்பு, கருணை, பேருபகாரம், தயாளம், கொடை, நட்பு இதெல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதயத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் ஔவையார் சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு பேடு என்கிற அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, நியாயம் ஞானமும் கல்வியும் நயந்த போது வானவர் நாடு வழி திறந்துடுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், தயவும் கொடையும் நட்பும் பிறவை குணம் அப்படின்னுவாங்க. ஒருத்தன் வந்து இந்த தைம சுரபி இதாக பெருசாக இருந்துச்சுன்னா, விசாலமாக இருந்துச்சுனாவே தயவு, கொடை, நட்பு இதெல்லாம் வந்து பிறவிலேயே வந்துடும் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அறிவியல்லையும் அதை தான் சொல்லுது. இப்படிப்பட்ட இந்த பங்கஜ முத்திரை போடுறதுனால முதல்ல இதய கமலம் அன்பு பிறக்குது. அதுக்கு பின்னாடி அறிவு வேலை செய்யுது. அறிவு அப்படின்றது மூளை, அன்புன்றது இதயம். இவை ரெண்டுமே மிக அற்புதமாக வேலை செஞ்சு ஒரு மனிதன் ஆனந்தத்தினுடைய எல்லைக்கு போகிறதுக்கு இந்த பங்கஜ முத்திரை மிக மிக அவசியமானது. எனவே ஒவ்வொருத்தரும் இன்னும் அதிகமான த நேரம் இல்லை, மூன்று நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடம் வரைக்கும் இந்த பங்கஜ முத்திரை போட்டால் போதும். கையெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி ரொம்ப விரி முடிஞ்ச அளவுக்கு விரித்து வைக்கணும். விரித்து வைக்கும் பொழுது மிக விரல் வந்து எல்லாம் வலிக்கிற மாதிரி இழுத்து பிடிக்கும் நரம்புகள் எல்லாம். போக போக இது வந்து இயல்பாயிடும். மிக அற்புதமான முத்திரை இது. வந்து இந்த முத்திரையை பயன்படுத்தும் பொழுது தான் இதனுடைய பலன் தெரியும். இந்த முத்திரையை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.